வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் மெயின் ரோட்டு மேலே அமைஞ்ச கமர்ஷியல் சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட் அமைஞ்ச location Coimbatore Mettupalayam to Annur main road மேலே அமைஞ்சிருக்குதுங்க. அன்னூர் மெயின் ஜங்ஷன்லேருந்து நாலு கிலோமீட்டரில் இந்த சைட் லொக்கேட் ஆயிருக்குங்க. சைட்டுடைய டைரெக்ஷன் நார்த் ஃபேஸிங் டைரெக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் நூற்றி இருபது அடிங்க, நீளம் நூற்றி முப்பது அடியாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் முப்பத்தி ஆறு சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் கமர்ஷியல் பர்பஸுக்கு ஏற்ற சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. Mini apartment, tiles showroom, hotel எல்லாமே இந்த சைட்டில் கட்டலாங்க. ஒரு சென்ட்டுடைய விலை பதிமூணு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த கமர்ஷியல் சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.